அனைவருக்கும் எனது காலை நேர வணக்கம். கள்ளக்குறிச்சியில் நாட்டு சாராயம் அருந்தி இதுவரையிலும் 35 பேருக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. உயிரிழந்தவருடைய குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாட்டு சாராயம் குடித்து 35 பேருக்கு மேல் உயிரிழந்த நிலையில் இன்னும் 70க்கு மேற்பட்டோர் மிக மிக ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர்களுடைய நிலைமையும் எப்படி ஆகுமோ என்ற கேள்விக்குறியே இருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்திலும் மரக்காணத்திலும் இதே போன்று கள்ளச்சாராயம் மற்றும் கலப்பட சாராயம், கலப்பட மது அருந்தி ஏறக்குறைய 23 பேர் உயிரிழந்தார்கள். தமிழ்நாடு முதலமைச்சரே உடனடியாக விழுப்புரம் சென்று இனிமேல் தமிழகத்தில் இதுபோன்ற சம்பவம் நடைபெறாது, இரும்பு கரம் கொண்டு கள்ளச்சாராய மது விற்பனை தடை செய்யப்படும், தடுக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். எண்ணி ஒரு வருடம் ஒரு மாதம் கூட முடியவில்லை. இப்பொழுது 2024 ஜூன் மாதம் எதிர்கொள்ளாக இப்பொழுது 35 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் 70 பேருடைய உயிர் கேள்விக்குறியாக இருக்கிறது. இது இந்த சம்பவத்துக்கு காரணம் அல்லது தடுக்க தவறீர்கள் என்று அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மற்றும் உயர் அதிகாரிகள், SP மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள், பலர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் வழக்கம் போல நடக்கக்கூடிய சம்பவங்களாகத்தான் தெரிகின்றன தவிர தமிழகத்தில் நிரந்தரமாக மதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலே இருந்து தமிழக மக்களை காப்பாற்றுவதற்கான ஒரு ஆக்கபூர்வமான நடவடிக்கையாக தெரியவில்லை. உயர்மட்டத்திலே இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரிய பெரிய மது ஆலைகளை நடத்துகிறார்கள்.
ஆளுங்கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் சட்டவிரோதமாக டாஸ்மாக் பார்களை நடத்துகிறார்கள். அதே போன்று கள்ளச்சாராய விற்பனை, கள்ள மது விற்பனை என்று இதுபோன்று தவறான, மிகவும் தவறான நடவடிக்கையிலே ஈடுபடுகிறார்கள். எனவே மேலே இருந்து கீழே வரையிலும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு பணம், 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 பதவி, பதவி என்ற மிகுந்த குறுகிய நோக்கத்தோடு செயல்படுகின்ற காரணத்தினால்தான் இதுபோன்ற சம்பவங்கள் தமிழகத்திலே நடைபெறுகின்றன. இது தமிழகமே 8 கோடி தமிழக மக்களும் வெட்கி தலைகுனிய வேண்டிய சம்பவமாக கருத வேண்டுமே தவிர இது ஏரோ எங்கோ ஒரு மூலையில் நடந்துவிட்டதாக கருதக்கூடாது. மாவட்ட ஆட்சியரை சஸ்பெண்ட் செய்து அல்லது எஸ்பியை சஸ்பெண்ட் செய்து அவர்கள் மீது பழியை போட்டுவிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை தப்பிக்க நினைக்கக்கூடாது. இதற்கு முழு பொறுப்பையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரே தானே முன்வந்து பதவியிலே விட்டு இறங்கினால்தான் உண்மையிலேயே அவர் இந்த ஒரு மோசமான சம்பவத்திற்கு, நடந்திருக்க கூடாத ஒரு சம்பவத்திற்கு, ஒரு மனிதநேயற்ற சம்பவத்திற்கு அவர் உண்மையிலேயே வருந்துகிறார், அவர் பொறுப்பேற்கிறார். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவது என்பதற்கு இணங்க அவர் இதை தான் பொறுப்பேற்றுக் கொள்கிறார், அவர் பொறுப்போடு நடந்துகிறார் என்று அர்த்தமாகும். எனவே உயர் அதிகாரிகளையோ காவல்துறையர்களையோ பலிகடாக்கிவிட்டு மேலிருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து தப்பிக்க நினைப்பது என்பது வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய பிழையாக மாறிவிடும். தொடர்ந்து தேர்தல்களிலே பெறக்கூடிய சில வெற்றிகளால் மட்டுமே இந்த ஆட்சி நல்லாட்சி என்று மக்கள் நினைக்கிறார்கள் என்று அரசு நினைத்துக் கொண்டிருந்தால் அது தவறான முடிவாகும். எனவே இதற்குண்டான தண்டனையை மக்கள் வழங்குவதற்கு முன்பாக தானாகவே முன்வந்து இந்த அரசு பதவியிலே இருந்து இறங்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்பதே புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடாகும். இறந்தவருடைய குடும்பங்களுக்கு குறைந்தது 10 லட்சமாவது வழங்க வேண்டும். மேலும் அந்த சாராயம் காய்ச்சி தொடர்ந்து இதில் இன்னும் கூட செய்தித்தாள்களில் வருகின்றன, ஊடகங்களில் வருகின்றன. பால் பாக்கெட்டுகளை வீடு வீடாக சென்று கொடுப்பது போல விற்பனை நடைபெறுகிறது என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. எனவே இது கள்ளக்குறிச்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாடெங்கும் அனைத்து பகுதிகளிலேயும் ஆளுங்கட்சியினால் நடத்தப்படக்கூடிய மீண்டும் கடந்த ஆண்டு மூடப்பட்ட டாஸ்மாக் சட்டவிரோத டாஸ்மாக் பார்கள் மீண்டும் மூலைமுடக்கெல்லாம் தோன்றுகின்றன.
எனவே இது தொடர்கதையாகத்தான் முடியும். எனவே தமிழ்நாட்டில் இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பம், நிரந்தரமாக மதுவிலக்கை அமல்படுத்துவதற்குண்டான சந்தர்ப்பமும் இதுதான். எனவே தமிழ்நாட்டில் நல்ல மது, கெட்ட மது, கள்ளச்சாராயம், நல்ல சாராயம், விஷசாராயம், விஷமில்லாத சாராயம் என்று எதுவுமே இல்லை. எல்லாமே விஷம்தான், எல்லாமே கள்ளத்தனம்தான். எனவே முதலில் ஆளுங்கட்சி அமைச்சர்களால் நடத்தப்படுகின்ற அனைத்து ஆலைகள், நாடாளுமன்ற உறுப்பினரால் நடத்தப்படக்கூடிய, சட்டமன்ற உறுப்பினரால் நடத்தப்படக்கூடிய அனைத்து மது, அதாவது IMF வெளிநாட்டு மது பானங்களை உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து ஆலைகளையும் உடனடியாக மூட வேண்டும். தமிழ்நாட்டில் நிரந்தரமாக மதுவிலக்கை அமல்படுத்துவதற்குண்டான நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டில் மதுவே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என நான் வேண்டுகோள் வைக்கிறேன். இது வேண்டுகோள் அல்ல, இது ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் இயக்கத்தை துவங்குவதற்கு முன்னோடியான இது ஒரு வேண்டுகோள். தமிழகத்தில் இது அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டில் பூரணமான மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த அரசும் நாணயத்தோடு, நீதியோடு, நேர்மையோடு இதுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோளாகும்.
தற்போது இந்த குடிகாரர்கள் செத்து போனவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்கணும்னு சொல்றீங்க. அது எப்படி ஏற்புடையதா இருக்கு இல்லைங்கிறாங்க சார். 10 லட்சம் வந்து அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போனவங்களுக்கு கொடுக்கறது எப்படி சார் ஏற்புடையதா இருக்கு?
இல்லை, அதாவது இது ஒரு மனித நேயத்தின் அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய விஷயமே தவிர இது எந்த விதத்திலேயும் நீங்கள் கள்ள மதுவை அருந்துங்கள் என்பதை ஊக்கப்படுத்துவதற்காக அல்ல. அதாவது ஒட்டுமொத்தமாக அரசே மதுபானத்தை நடத்துகிறது. அதன் மூலமாக மெல்ல மெல்ல சிறுக சிறுக எண்ணற்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், பெரியோர்கள் மது அருந்து ஈரல் கெட்டு, இதயம் கெட்டு, நரம்பு கெட்டு மெல்ல மெல்ல சாகிறார்கள். எத்தனையோ குடும்பங்கள் அழிகின்றன, எத்தனையோ பெண்மணிகள் இளம் விதவைகள் ஆகிறார்கள். இப்பொழுது இது திடீரென்று நடந்த சம்பவங்களாலே ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து போல் நடந்திருக்கிறது. அதற்கான ஒரு நிவாரணமாகத்தான் சொல்லுகிறோமே தவிர, மனிதநேயத்தினுடைய அடிப்படையில் சொல்லுகிறோமே தவிர, இது எந்த விதத்திலேயும் கள்ள சாராயத்தையோ கள்ள மதுவையோ விஷ மருந்தையோ அருந்துவதற்கான ஊக்கமாகவோ ஆக்கமாகவோ தயவு கூர்ந்து கருதக்கூடாது.
ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் தலைமையில வந்து விசாரணை ஆணையம் வந்து அரசு அமைச்சிருக்கு. அதே சமயம் உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் நிவாரணமும் இப்ப அரசு அறிவிச்சிருக்கு. கண்டிப்பா.
இதெல்லாம் பித்தலாட்டம். இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே. வேறு யாரையும் இதுக்கு பொறுப்பு ஆக்க முடியாது.
அவருக்கு தெரியாமல் எப்படி வந்து அவருடைய நாலேஜ் இல்லாமல் வந்து இத்தனை நடக்க முடியுமா? மாவட்ட செயலாளர், திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களுக்கு தெரியாமல், ஒன்றிய செயலாளர்களுக்கு தெரியாமல் தமிழ்நாட்டில் ஒரு சின்ன ஒரு பிடி மண் எடுத்துகிட்டு போக முடியறதில்ல. எல்லா விதம் யாராவது ஒரு தவறு செஞ்சுவிட முடியுமா? தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொருவருடைய அசைவையும் ஆளுங்கட்சியினர் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆளுங்கட்சியினருக்கு தெரியாமல் நடக்க அனுமதிப்பு கிடையாது. வழிப்பறி நடந்தாலும் சரி, அல்லது வந்து இது போன்ற கள்ளச்சாராயங்கள் நடந்தாலும் சரி, டாஸ்மார்க் நடந்தாலும், சட்டவிரோதம் நடக்கக்கூடிய அனைத்து காரியங்கள், ரேஷன் கடைகள் நடக்கக்கூடிய திருட்டாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் ஆளுங்கட்சியினருக்கு பங்கில்லாமலோ, அவர்கள் பங்கு பெறாமலோ, அவர்களுக்கு ஆக்கம் ஊக்கமும் மேலிருந்து கொடுக்கப்படாமலோ இந்த காரியங்கள் நடைபெறுவதே இல்லை. நாங்கள் மேலே சம்பாதித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் கீழே சம்பாதித்துக் கொள் என்று தாராளமாக, குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நீங்கள் எது வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளுங்கள், இந்த மக்களை தேர்தல் நேரத்தில் 500 1000 கொடுத்து விலை கொடுத்து ஓட்டு வாங்கிவிடலாம் என்று அளிக்கக்கூடிய ஊக்கம்தான் இது இந்த தவறுகளை செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறத தவிர, இதுக்கெல்லாம் போய் வந்து கமிஷன் போட்டு அந்த கமிஷன் மூலமாக என்னது, அதாவது கைப்புண்ணுக்கு வந்து கண்ணாடி எதுக்கு, சரிங்களா? அதனால் இது வந்து முதல்ல டாஸ்மார்க்கே விசச்சாராயம் தான். அதனால் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து பூரண மதுவிலக்கு அமல்படுத்தணும். அதை வந்து இந்த அரசு செய்யணும்.
நேற்றுக்கு மதியம் வரைக்கும் அந்த பழைய கலெக்டர் சொல்லியிருக்காரு, சாராயமே இல்லைங்கிற ஒரு கருத்து சொல்ல வந்தாரு. ஏதாவது திசை திருப்பவோ யாரையாவது காப்பாற்றுறதுக்காக கொடுக்கப்பட்ட அழுத்தத்தை பார்க்குறீங்க?
டெஃபினட்டாக வந்து அவர் வந்து வாந்தி பேதி என்று தான் வந்து 4 பேர் வாந்தி பேதியில் இருந்ததுக்கு தான் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன செய்வார்? எந்த பல தமிழ்நாட்டில் கூடிய பெரும்பாலான மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிக்கப்படாத திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களைப் போல் தான் நடக்கிறார்களே தவிர ஒருவர் கூட IAS அதிகாரிகளைப் போல நடுநிலையோடு செயல்படுவதில்லை. அவர்கள் வரிந்து கட்டி கொண்டு நீங்கள் வந்து துண்டு போடுகிறீர்கள், வேட்டி கட்டுகிறீர்கள், நான் கரை கட்டாத திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் செயல்படுவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர்களும் ஒவ்வொரு மாவட்ட எஸ்பியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப அது குடிக்காம இருந்தா நிறைய பேருக்கு நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை எல்லாம் வரும். அதனால தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கலாம். அதாவது வந்து அது கொஞ்ச நாளைக்கு வந்து அது வந்து குடித்து பழக்கப்பட்டவர்களுக்கு கொஞ்ச நாளைக்கு இருக்குங்க. அதுக்கு வந்து மருத்துவத்தில் சிகிச்சை உண்டு, அது சிகிச்சை அளிக்கலாம். மறுவாழ்வு மையம், ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் நிறையா இருக்குது. இன்றைக்கி மருத்துவமனைகள் இருக்குது. அதன் மூலமாக வந்து கை நடுக்கம் ஏற்படக்கூடியவர்கள், அது வந்து வித்ட்ரால் சிம்டம்ஸ், அதாவது திடீர்னு குடிச்சவங்க நிறுத்தினா கை நடுக்கம் வரும், அதெல்லாம் இருக்குது. அவர்களை வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கு நிறைய இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மருத்துவமனைகள் இருக்கின்றன. அதன் மூலமாக அவர்களை குணப்படுத்தலாம்.
இப்ப முக்கியமா எந்தெந்த ஆளுங்கட்சி சார்ந்தவங்க இந்த போன்ற செயல்கள்?
எந்தெந்த ஆளுங்கட்சின்னெல்லாம் கிடையாதுங்க. ஆளுங்கட்சின்னா ஒரே கட்சி தானே இருக்குது, வேற எந்த கட்சி இருக்குதுங்க? அதோட அது கூட்டணியும் சேர்த்துக்குவாங்க, அவ்வளோதான்.
இரண்டு அமைச்சர்களுக்கு தொடர்பு இருக்குது, அவங்கள பதிவு எடுக்கிறதுக்கு ராமதாஸ்
நான் தனிப்பட்ட முறையில் யாரும் இல்லைங்க. இதுக்கெல்லாம் வந்து எல்லோருக்கும் தொடர்பு. அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தவறுகளுக்கு எல்லாம் அவங்களுக்கு கட்டுப்பட்டு அவங்கள மீறி நடக்கிறது இல்லை. மாவட்டத்துக்கு வந்து அவங்களுக்கு அந்த முழு வருமானம் இவ்வளோ கொண்டு வந்து கப்பம் கட்டணும்னு இருக்குதுங்க. மேலே எவ்வளோ கப்பம் கட்டணும், கீழே மாவட்டத்துக்கு எவ்வளோ கட்டணும், ஒன்றியத்துக்கு எவ்வளோ கட்டணும் அப்படின்னு இருக்குது. அதனால் இது எல்லோருக்கும் பங்கு உண்டு, எல்லோரும் சேர்ந்து தான் செய்கிறார்கள், எல்லோருக்கும் தெரிந்து தான் இந்த தவறும் நடக்கும். எந்த தவறும் மேலேருந்து மேலே தெரியாதுன்றதை சொல்ல கிடையாது, எல்லாமே தெரியும். இது போன்ற ஒரு பெருசாக நடந்துச்சுன்னா கொஞ்சம் நடந்துட்டுனா அதுக்கு பிறகு யார் யார் ஒருத்தருக்கு, அதாவது வந்து யாராவது ஒருத்தர் எடுத்தனா அது மாதிரி வந்து ஒரு எஸ்பியை ஒரு கலெக்டரை பலியிடாக்கிட்டு அவர்கள் தப்பித்து நினச்சிக்கிறாங்க. அது எப்படி எஸ்பியும் கலெக்டரும் வந்து தானாக செய்ய முடியுமா? அங்கே இருக்கிற உள்ளூர் அமைச்சருக்கு தெரியாமையோ சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாமையோ நடந்துடப்பட முடியுமா?
தமிழ்நாடு சிஎம் வந்து 10 லட்ச ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. 50,000 ரூபாய் வந்துட்டு அந்த சிகிச்சை பண்ணிட்டாங்க, இப்போ அனௌன்ஸ்
அவங்க பார்த்தீங்கன்னா இல்லை, அது அவங்க அறிவிச்சுக்கிறாங்க. பட் அதெல்லாம் இப்போ முக்கியமாக வந்து இந்த இறப்புக்கு யார் காரணம், இந்த 35 பேர் உயிரிழப்புக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது, இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறத சொல்லுங்க.
நீங்க தான் சொன்னீங்க 10 லட்சம் இழப்பீடு கொடுக்கணும்னு.
அது கொடுத்துட்டாங்க, அது முடிஞ்சு போச்சு. ஆச்சா, அதே அதோடு முடிஞ்சு போச்சு.
உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னா
ஆனால் இல்லை, நான் சொன்னது கோரிக்கை வேற இல்லை. இதுக்கு வந்து பொறுப்பேற்று ஆட்சியிலிருந்து இறங்கணுங்கிறது தான் முக்கியமான கோரிக்கை. இது ஒரு நிவாரணம் சொன்னது என்பது வேறு.
ஆட்சியிலிருந்து இறங்கணும்னா ரிசைன் பண்றது இல்ல.
இது வந்து 35 பேர் மரணம் எய்திருக்கிறார்கள், இன்னும் 70 பேருடைய உயிர் ஊசலாடுகிறது. இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுக்கு இந்த ஆட்சியாளர் முதலமைச்சரே பொறுப்பேற்று பதவி விலகணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. அதுக்காகத்தான் பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த 10 லட்ச ரூபா கேட்கறங்கிறது அந்த குடும்பம் அது வாங்கக்கூடியது கூட குடும்பம் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பெண்கள் குடிச்சிருக்கிறாங்க, குடும்பத்தோடு குடிச்சிருக்கிறாங்க, ஆனால் இதை வாங்குவதற்கு கூட ஆள் இருக்குமான்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு மனிதநேயத்தினுடைய அடிப்படையில் வைக்கக்கூடிய கோரிக்கையை தவிர, என்னுடைய கோரிக்கை என்பது இதுக்கு உண்டான ரூட் காஸ், இதுக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. இது கள்ளக்குறிச்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாடெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய சட்டவிரோதமாக ஆயிரக்கணக்கான பார் மீண்டும் திறந்து விட்டாங்க. கடந்த மே மாதத்துக்கு பிறகு மூடப்பட்ட அனைத்து சட்டவிரோத பார்களும் மீண்டும் இயங்க ஆரம்பிச்சிருச்சு.
முதலமைச்சர் ராஜினாமா
என்னுடைய கோரிக்கை, தமிழ்நாட்டில் பூரணமா மதுவிலக்கு அமல்படுத்துங்க. 35 பேர் டெத்துக்கு வந்து who is responsible, யார் மேல எஃப்ஐஆர் போடுறது, அதுதான் என்னுடைய கோரிக்கை. எனவே வந்து இந்த ட்ராஜடிக்கு உண்டான விபத்து யார், இப்ப வந்து ரயில் விபத்து ஏற்பட்டா ரயில்வே அமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு சொல்றீங்கல்ல, சொல்றாங்களா இல்லையா? ஏன் இந்த அமைச்சருக்கு மீண்டும் பதவி கொடுத்தாங்கன்னு கேள்வி கேட்கிற போது, இந்த 35 பேருக்கு வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை நேரடியாக கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கையில் இருக்குது. மதுவிலக்கு ஆயத்தீர்வு தமிழ்நாடு முதலமைச்சர் கையில் இருக்குது. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் இது பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுங்கிறது தான் என்னுடைய. அப்பதான் இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு தமிழ்நாட்டில் வரும்.
முதலமைச்சர் ஆயிரத்தி
இல்லை, அதாவது சட்டம் ஒழுங்கு காவல்துறை யார்கிட்ட இருக்குதுங்க? மதுவிலக்கு ஆயத்துறை அங்கே இருக்குது. சட்டம் ஒழுங்கு யார்கிட்ட இருக்குது? Law and order. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாடு முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இருக்குது. அதனால அவர் தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். இதை வந்து சாதாரண அதிகாரிகளை இதுக்கு பொறுப்பாக்கி விட்டு அவர்களை பதவி நீக்கம் செய்யோ அல்லது வந்து அவர்களை பணியிடம் நீக்கம் செய்துவிட்டு அரசு தப்பித்துக் கொள்ளக்கூடாது. அரசு தான் இதுக்கு முழு பொறுப்பேற்றுக்கணும், முதலமைச்சர் அவர்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். அப்பொழுதுதான் இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வருமே தவிர, இல்லைன்னா இது தொடர்கதையாகும்.
பொறுப்பெடுக்கணும்னு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இது ராஜினாமா பண்ணணும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதுக்கு பொறுப்பேற்று அவர் he should tender his resignation to the governor immediately.
Sir, ராஜினாமா பண்ணா மட்டும் சார்,
அதாவது உங்களுக்கு ஆட்சியை கவிழ்க்கணும் அப்படின்றத நோக்கமா, இல்ல அவர் முதலமைச்சர் பதவி விட்டு வேற வேற யாராச்சும் முதலமைச்சர் வரணுன்ற நோக்கமா?
இல்லை,
சார் ராஜினாமா பண்ணா பிரச்சனை சால்வ் ஆயிடுமா சார்?
அதாவது உங்களுக்கு திருச்சி அருகே வந்து ஒரு ரயில் விபத்து ஏற்பட்ட போது அன்றைய ரயில்வே அமைச்சராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார் ஒரு பெரிய விபத்தில். அதே போல இன்னைக்கு வந்து இது நான் மாறல, நான் என்னை சட்ட ஒழுங்கு நான் பாதுகாக்க தவறிட்டேன் அப்படின்னு சொன்னா அதுதான் நியாயமான நேர்மையான அரசியல்வாதிக்கு அழகு.
சார், ரிசைன் பண்ணதுனால மட்டும் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுமா சார்?
அப்ப வரக்கூடிய ஆட்சியாளர்களாவது இதை வந்து நிறுத்துவாங்கல்ல.
உங்களுக்கு ஆட்சி மாற்றம்னா உங்களுக்கு குறிக்கோள்,
அதுக்கு சொல்யூஷன் தான் நம்ம சொல்றோம்.
ஆச்சு, தவறானவர்கள் வந்து ஆட்சி விட்டு போகணுங்கிறதா.
ஆட்சி மாற்றம்னா உங்களுக்கு குறிக்கோள். இதை அரசியல் தான்.
அப்படி இல்லை, இல்லை
இதை வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இல்லாம இதை வந்து அரசியல் படுத்துறீங்க அப்படின்னு தான் பாக்குறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. அதாவது இல்லை, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழை நடந்தால் அவர்கள் வந்து சட்ட ஒழுங்கை, இந்த மக்களுடைய உயிர் உடைமைகளை பாதுகாக்க தவறும் பட்சத்தில் ஆட்சி நடத்துவதற்கு தகுதியற்றவர்களாக ஆகிவிடுகிறார்.
2001ல பண்ருட்டியில 52 பேர் உயிரிழந்தாங்க.
இல்லை ஆட்சி
அப்ப வந்து ஜெயலலிதா வந்து ராஜினாமா செய்யல. அப்ப யாரும் அந்த கோரிக்கைகளை முன்வைக்கல.
இல்லை, அதாவது ஒருத்தர் வந்து தவறான முன்னுதாரணத்தை வைத்தால் வந்து அதை வந்து அதையே ஃபாலோ பண்ணுங்க. சரியான முன்னுதாரணத்தை ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தணும். நான் என்னுடைய ஆட்சியில் இது மாதிரி 35 பேர் இறந்தாங்க. ஒருவேளை இப்போ நாம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அது 40ஆக மாறலாம், 50ஆக மாறி இருக்கலாம். ஆனால் இருக்குது, அதுக்காக நாம் பொறுப்பேற்றுங்கிறது ஒரு அரசியல் நாகரிகத்துக்காகவும் அரசியல் நேர்மையான அரசியலுக்காக நான் வந்து சொல்லக்கூடிய கருத்து.
அவர் போய் காசு சொல்லி இல்லை, அவர் போய் காசு சொல்லி இல்ல, கள்ளச்சாராயம் அவர் சொல்லிங்களா?
எதுங்க எது அவருடைய ஆட்சியில் நடக்குதுல்ல,
சொல்றீங்க, அவர் வந்து போய் காசு சொல்லிங்களா?
அவருடைய
அவர் காசு சொல்ல இந்த மாதிரி எல்லா பக்கம்
இல்லீகல் ஆக்ட்ன்றது எல்லா விதத்துலையும் நடந்துட்டு தான் இருக்குது.
வழிப்பறிகள் கூட வந்து பொறுப்பேற்க சொல்றீங்க.
இல்லை,
இல்லீகல் அப்படின்றது சாராயம் மட்டும் இல்லை, ட்ரக்ஸும் இருக்குது. ட்ரக்ஸ் எங்க இருந்து வருதுன்றது இன்டர்நேஷனல் லெவல்ல இருந்து இந்தியாவுக்குள்ள வருது, இந்தியாவில இருந்து பல மாநிலங்களுக்கு வருது.
மெயின் குஜராத்ல தான் வருது.
மற்ற மாநிலங்களை பொறுப்பெடுக்கணுமா ட்ரக்ஸுக்கு? தமிழ்நாட்டுல பார்த்துட்டு then he should take the responsibility.
ஓகே. தமிழ்நாட்டில் 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டவிரோதமாக நடக்கக்கூடிய பார்களுடைய எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்கில் பன்மடங்கு அதிகமாக இருக்குது. அதே போல் கஞ்சா விற்பனை மிகப்பெரிய அளவுக்கு ஆயிருக்கு. அதில் வந்து அவங்களுடைய கட்சியினுடைய வெளி மாநில வெளிநாட்டினுடைய தொடர்பாளரே ஒருத்தர் வந்து சாதிக் அப்படிங்கிறவரே கைதாகி பண்ணிக்கிறார். ஸோ இது போல் வந்து கட்சிக்காரர்களுக்கு வந்து மிக முக்கியமாக இது போன்ற சட்டவிரோதமான பல காரியங்களில் அவர்களே நேரடியாக தொடர்பு ஏற்படுகிறது. என்னன்னா இது வந்து ஒரு தொடர்கதையாகுது. கடந்த மே மாதம்தான் ஒரு 23 பேர் இறந்தாங்க. ஒரே வருஷத்துக்குள்ள மீண்டும் மிகப்பெரிய ஒரு டிராஜடி நடக்குது. இதை ஏன் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பார்வையின் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறையின் மூலமாக இதை கட்டுப்படுத்த தவறினார்? இது திடீரென்று யாரும் எதிர்பார்க்காமல் நடந்த சம்பவம் அல்ல. இது தொடர்ந்து வந்து அங்கே வந்து கள்ளக்குறிச்சி அருகாமல் இருக்கக்கூடிய கல்வராயன் மலை பகுதியில் பல வருடங்களாக அது அண்மை காலமாக வந்து அதிகரித்து வந்ததாக தகவல் வருகின்றன. இதை கண்காணிக்கவும் இதை தடுக்கவும் முதலமைச்சர் என்ற ஸ்தானத்திலிருந்து அவர் தவறிவிட்ட காரணத்தினால்தான் அவர் இதை பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லுகிறோமே தவிர தனிப்பட்ட முறையில் எந்த விதமான அரசியல் காழ்ப்புணர்வோ அல்லது அரசியலோ கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய மனித நேயமற்ற செயல். இதுக்கு ஒரு பொறுப்பேற்கணும், யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்கணும்.
நீதியரசர் சந்துரு.
நீதியரசர் சந்துரு அவர்களை பொறுத்த மட்டிலும் அவர் வந்து பல்வேறு விஷயங்களை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் கல்லூரிகளில் நடைபெற்று வரக்கூடிய சாதிய ரீதியான மோதல்கள், அதுக்கு முன்னோடியாக விளங்கக்கூடிய சாதிய அடையாளங்களை எல்லாம் கணக்கிலே கொண்டு அவர் வந்து பல பரிந்துரைகளை கொடுத்திருக்கிறார். அந்த முழு பரிந்துரைகளும் இன்னும் முழுமையாக வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் கூட சில முக்கியமான பரிந்துரைகள் வெளியே வந்திருக்கின்றன. அதில் வந்து சாதிய ரீதியாக அடையாளப்படுத்தக்கூடிய வகையில் கைகளில் கயிறு கட்டுவது, அதே போல் நெற்றியில் பொட்டிடுவது, அதே போல் வந்து பள்ளிகளுக்கு வந்து ஆதிதிராவிடர் பள்ளி, கள்ளர் பள்ளி வந்து தனியார் பள்ளிகளுக்கு சாதிய ரீதியாக பெயர் சூட்டுவது, இவைகளெல்லாம் நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களுமே வரவேற்க தகுந்த கருத்துக்கள். இதில் நிராகரிப்பதற்கு ஆட்சேபனைக்குரிய எந்த கருத்துக்களும் இருப்பதாக நான் கருதவில்லை. மாநில அரசு இதை உடனடியாக ஏற்றுக்கொண்டு இதை அமல்படுத்த வேண்டும். இதற்கு பிறகு இன்னும் கூடுதலாக இதை விரிவுபடுத்த கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் உணவகங்கள் வரையிலும் இந்த ஜாதி ரீதியாக கூடிய பெயர்களெல்லாம் நீக்குவதற்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம். முதல்ல பள்ளிகள், கல்லூரிகள் நடைமுறைப்படுத்துவதற்கு வந்து இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் பரிந்துரையில் எதுவும் ஆட்சேபனைக்குரிய விஷயம் இருப்பதாக நான் கருதவில்லை. எனவே தமிழ்நாடு அரசு இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சார், அடுத்த 5 வருஷம்
தமிழகத்தில் சாதிய ஒழிக்க முடியும்னு பாக்குறீங்களா நீங்க?
எப்படிங்க?
தமிழகத்திலேயாகட்டும் ஜாதியை ஒழிக்க முடியுமா?
அதாவது சாதி என்பதை பல்வேறு விதமான கோணங்களில் அணுக வேண்டும். அது சில உரிமைகளுக்காக உருவாக்கப்படக்கூடிய சங்கங்கள் என்பது வேறு, அமைப்புகள் என்பது வேறு. பலருடைய உரிமைகளை பறிப்பதற்கும் ஒடுக்குவதற்கும் மேலாதிக்கம் செய்வதற்கும் உருவாக்கக்கூடிய அமைப்புகள் என்பதும் சாதிகள் என்பதும் வேறு வேறு. இப்பொழுது முற்றாக சாதிகளை ஒழிப்பது என்பது ஒரு லட்சியம், அது தொலைநோக்கு பார்வை. ஆனால் சாதிய வேறுபாடுகளால் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அது வந்து கௌரவ கொலைகளானாலும் சரி, சாதிய மோதல்களானாலும் சரி, அடக்குமுறைகளானாலும் சரி, ஒருவருக்கு தாக்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் சரி, இவை போன்ற சம்பவங்கள் நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும். சாதிய மோதல்களையும் வேறுபாடுகளையும் பிணக்குகளையும் தடுத்தாக வேண்டும். அது வந்து உடனடி ஆப்ஜெக்டிவ். எனவே அந்த வகையில் பள்ளிகளிலேயே இளம் பிஞ்சுகளிலேயே சாதிய உணர்வுகள் தோன்றி வெறுப்புகள் தோன்றுவதற்கு உண்டான காரணிகள் எதுவோ அவற்றையெல்லாம் நீக்க வேண்டும் என்பது வந்து எல்லோருடைய நோக்கமாக இருக்க வேண்டும்.
இந்த சந்துருவுடைய அறிக்கைக்கு அண்ணாமலை, எச் ராஜா, இந்த மாதிரி பாஜக தலைவர்கள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
சான்றிதழ்
குறிப்பா வந்து பொட்டு வைக்கிறது, அப்புறம் வந்து பெண்களை பெண் மாணவிகளை வந்து பொட்டு வைக்க கூடாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. கையில கயிறு கட்டுறது வந்து பக்தியோட அடிப்படை அப்படின்றது சேர்ந்தது.
இல்லை, அதாவது அவர்கள் இல்லை, அவங்க வந்து அதை முழுமையாக படிக்கிறேன்னு எனக்கு தோணுது.
இந்துத்தன்மை போயிருங்கிற மாதிரி
சந்துரு அவர்கள் வந்து உடைய அறிக்கையில் நோக்கம் என்னன்னா, பொட்டு என்பதை வந்து பக்தியின் மூலமாக ஒரு சந்தன பொட்டு வைப்பது, குங்கும பொட்டை வந்து அவர் குறிப்பிடவில்லை. சாதி ரீதியாக வந்து ஒருவர் வந்து சிவப்பு பச்சை பொட்டு வைத்துக் கொள்வது, அல்லது மஞ்சள் பொட்டு வைப்பது, அல்லது வந்து நீல பொட்டு வைப்பது, இவைகளெல்லாம் ஒரு சாதியினுடைய அடையாளங்களாக பல்வேறு இடம் இருக்கின்ற காரணத்தினால் அதைத்தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது இருக்க வேண்டுமே தவிர அவர் வந்து இது போல வந்து ஒரு சின்ன அது வேறு விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதாக நான் கருதவில்லை.
இதுக்கு முன்னாடியே சார்,
அப்ப பாஜக இதுல வந்து அரசியல் பண்ணுது, இதுல இந்துத்துவ சமுதாய கூட்டமாக.
இல்லை, நான் அதாவது இப்பொழுது நான் சொல்லக்கூடியது என்னுடைய கருத்து. I am not countering anybody.
இதுல இன்னொரு
என்னுடைய கருத்தை நான் தெளிவாக சொல்கிறேன்.
சார் இதுக்கு முன்னாடி கூட வட மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா கயிறு கட்ட விரும்பாத மாணவர்கள் கூட சாதி ரீதியா அடையாளப்படுத்துறதுக்காக அந்த பள்ளி ஆசிரியர்களே வற்புறுத்தி கயிறு கட்டின சம்பவங்களும் நம்ம இதில் நடந்திருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆ
அப்போ அது போன்ற பள்ளிகள்ல அது போன்ற ஆசிரியர்களை குறித்து எந்த தகவலுமே இந்த அறிக்கையில் இல்லையே.
ஆ இல்லை, அதாவது இது இந்த அறிக்கையே முழுமையாக கொடுப்பதற்குண்டான கால அவகாசம் தெரியல. அவர் சில சில பரிந்துரைகளை செய்திருக்கிறார். அவர் கொடுத்துக்கிற பரிந்துரைகள் எல்லாமே ஒரு நல்ல நோக்கத்தோடும் சமூக போவனோடும் சமூகத்தில் வந்து மாணவ பருவங்களில் பள்ளிகளில் மோதல்கள் வந்துவிடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தோடு கொடுக்கப்பட்டிருக்கிறதாக தெரிகிறது. எனவே முதல்ல அதை வந்து அரசு எடுத்துக்கொண்டு அதை முதல்ல அமலாக்க போகும். அப்புறம் அதுக்கு பிறகு அடுத்த ஒவ்வொரு படியாக போகும். இதை தொடர்ந்து வேறு எங்கேயாவது வேறு வேறு இடங்களில் தோன்றக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கு போகும்.
பள்ளி சான்றிதழிலே சாதிங்கிற கூடாது அப்படிங்கிறத வச்சு நீங்க கோரிக்கை வைக்க போறீங்களா சார்?
அதாவது வருகை பதிவேட்டிலேயே சாதிகளை வந்து குறிப்பிட்டிருந்த ஒரு காலகட்டம் உண்டுங்க. அதெல்லாம் நாங்கள்லாம் வந்து அறிக்கை கொடுத்துருக்குறோம். வருகை பதிவேட்டில் காலையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பள்ளி மாணவருடைய பெயர் மகாலட்சுமின்னு எழுதியிருக்கும், அந்த பேர் ஜாதி எழுதியிருப்பாங்க. அதெல்லாமே தவறு சுட்டி காட்டிய பிறகு நீக்கப்பட்டிருக்குது. எந்த காரணம் கொண்டும் பள்ளி வருகை பதிவேடுகளில் வந்து சாதி குறிப்பிடக்கூடாது. அது வந்து அரசு பள்ளிகளுடைய ரகசியமான அறைகளில் ஸ்ட்ராங் ரூமில் தான் வந்து அந்த சாதி சான்றுகள் இருக்க வேண்டும் தவிர அது ஆசிரியர் கூட தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது, எந்த மாணவர்களுக்கும் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது.
கோவையில பல்வேறு பகுதியில் இருக்கிற ஸ்ட்ரீட்லாம் வந்து கோண வீதி, கவுண்டர் வீதி, நாயுடு வீதி இப்படியெல்லாம் பல வந்து திடீர்னு எப்படி இதை மாற்ற முடியும்? ஜாதி ரீதியாக பயங்கரமான மோதல்
அதை வந்து அன்றைய முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்து சாதிய பெயர்களை நீக்க வேண்டும் என்று சொன்னார். அதை கெடுத்தவர் அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இப்போ வந்து மேஸ்திரி வீதி இருந்தால் அது மேஸ்திரி வீதின்னு எடுத்துட்டுனா மேஸ்திரிங்கிறது ஜாதி கிடையாது. அது அந்த அந்த பகுதியில் யார் வந்து இருக்கிறாங்களோ அது வந்து அவர் அது எல்லாவற்றையுமே கருணாநிதி அரசியல் பண்ண வேண்டும் என்பதற்காக எதிர்ப்பு தெரிவித்து அது மீண்டும் வந்துருச்சு. அதனால் அதெல்லாம் மாற்றம் வருங்க. மாற்றங்கள் விரும்பினால்தான், மாற்றினால்தான் மாற்றங்கள் வரும். மாற்றாமல் இருந்தால் எப்படி வரும்? கோனார் வீதினா வேறு புதுசூர்னு வைக்க வேண்டியதானே. அச்சா அக்கா கோனார் வீதினு இருக்கணுங்கிறது பேர் வச்சு அவருடைய பேர் வச்சிட வேண்டியதானே. கோனார் எடுத்துட்டு இங்கே வந்து எஸ்கே ஃபீட்ஸ், எஸ்கே மயில்சாமி கவுண்டர்னு பெரிய இது மாட்டுப்பண்ணை தீவனம் செய்யக்கூடியவர். 1997 சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழக பிரச்சனைகள் வந்தபோது, சாதி பிரச்சனை வந்தபோது அவர் பெருந்தன்மையோடு நான் வந்து இனிமேல் மயில்சாமி கவுண்டருங்கிற பேர் எடுப்பேன்னு எடுத்தார். இன்னும் அவர் கெட்டு போலியே, அவருடைய நிறுவனம் ஒன்றும் கெட்டு போலியே, இன்னும் அதோட நல்லா தான் இருக்கிறாரு
சார் திருப்பி
கோயம்புத்தூர்ல வந்து ஒன்று ஜிடி நாயுடு வீதி இருக்கு, ஜிடி நாயுடு பேர்ல
சார். வந்து அவர்கள் ஜிடி துரைசாமி அவர்கள் உன் பேர் வச்சா தப்பு இல்லை. அது அதாவது பேர் என்ன, விஞ்ஞானி துரைசாமி அவர்கள் அப்படின்னு வைக்க வேண்டியது, கோவை விஞ்ஞானி அப்படின்னு வைக்க வேண்டியது.
Gopal Naidu school, K K Naidu school, Nadar உயர்நிலை பள்ளி இந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ஆனா GD Naidu அப்படிங்கிற பேர்ல Naidu
அதாவது அதான் சொல்றேன், இப்பொழுது வந்து எல்லாமே சாதியின் பெயராக இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாவற்றையுமே நீக்க வேண்டிய காலகட்டம் வரும், வரணும், கொண்டு வரணும்
சார் ஊர் பெயர்கள் கூட இருக்கே சார். இடையார்பாளையம், உடையார்பாளையம்.
எல்லாமே. இதெல்லாம் சார் வந்து வேற பேர்கள் வண்ணார்பேட்டை இருக்குது சார் சென்னைக்குள்ளே, வண்ணார்பேட்டை சென்னைக்குள்ளேயே இருக்குது.
கவுண்டம்பாளையம் பறக்கிறது.
சார்
சார் என்னோட கேள்வி சார்,
ராமநாதபுரம் வர்றாரு.
ஜாதி வாரி கணக்கெடுப்புல உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா எடுக்கணுமா?
நான் எதுக்கே சொல்லிட்டேன், அதாவது வந்து பொருளாதார அளவுகோல் தான் தீர்மானிக்கணும் தவிர சாதி அளவுகோலை வச்சு தமிழ் சமுதாயத்தில் எதுவும் செய்ய முடியாது.
நீங்க நீங்க அப்போஸ் பண்றீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு.
டாக்டரோட கோரிக்கை என்ன?
நம்ம டைவர்ட் ஆக வேண்டாம், ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கிறது, அது இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம்.
டாக்டரோட கோரிக்கை என்ன? இந்த ஜாதி சான்றிதழ் பள்ளிக்கூடத்திலேயே இடம் பெறக்கூடாதுன்னு நினைக்கிறேன், டிசியில கூட ஜாதி வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படிங்கிறப்ப டாக்டருடைய நிலைப்பாடு என்ன?
தனியாக சாதி சான்றிதழ் மட்டும் ஒன்று பெற்றோர் இடத்துல வச்சுக்கலாம், ஒன்று பள்ளி எடுக்கலாம். ஏன் அவாய்ட் பண்ண சொல்லலாம், தப்பில்லை. சாதி சான்றிதழ் மட்டும் பெற்றோர் இடத்துல ஒரு வச்சுக்கலாம், பள்ளிகளில் கான்ஃபிடென்ட் ரகசியமான
அதுக்கு நீங்க டாக்டரோட நிலைப்பாடு என்னங்க?
சாதியத்துவர்கள்னு சொல்லி சான்றிதழ் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கொடுக்குறாங்க. சாதியத்துவர்கள்னு சொல்லி வட்டாட்சியர் அலுவலகத்தில் சான்றிதழ் வாங்கி அதை பள்ளிகளில் கொடுத்தா அதை ஏற்றுக்கணும்.
ஏற்றுக்குவாங்க.
சாதியத்தவர் இப்ப எல்லா மாவட்டங்களையும் கொடுத்துருக்காரு.
ஆனா அது பள்ளிக்கூடத்தை சரியா பண்ணி ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வியா. அந்த சாதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி வட்டாட்சியர் கொடுத்த சான்றிதழை பள்ளிக்கூடம் அங்கீகரிக்க மாட்டேங்குது. அது என்ன நீ சாதின்னு சொல்லு அப்படிங்கிறது
இல்லை, அப்படியெல்லாம் வற்புறுத்த முடியாது. யாரையும் வந்து சாதி சொல்லும் மதம் சொல்லும் என்று யாரும் நிர்பந்திக்க முடியும் சொல்லுவதற்கு சட்டத்தில் இடம் கிடையாதுங்க.
உங்களுக்கு தெரியும் சார்.
இது தென் மாவட்டங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஆகுது.
சட்டத்தில் இது எல்லாமே ஒரு மாற்றம் வர்ற போது, ஒரு முன்னேற்றத்துக்கான வர்ற போது சில இது வரலாம். சட்டம் சரியாக இருந்து சட்டத்தை அமலாக்கக்கூடியவர்கள் சரியாக இருந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும்.
நீட் சம்பந்தமா சொல்லிடுங்க.
எல்லாம் ஒரே நான் சொல்லிடுங்கம்மா.
சார், பூர்ண மது விலக்குறீங்க. இந்த மதுப்பிரியர்கள் அந்த உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுப்பாங்களா? உடனடியாக மாற்றணும்னு நினைக்கிறீங்களா?
மதிப்பிரியர்கள் கேட்காதனால தான் ஓட்டு எனக்கு எதிராக போட்டாங்க,
உங்களுக்கு எதிராக
எதிராக தான் ஓட்டு போட்டாங்க. இவர் வந்தால் நிறுத்திடுவார் இப்படி இருந்துச்சு. அதனால கொள்கை வந்து வேறு, எலெக்ஷன் வேறு. அதனால் வந்து அவர்கள் எதிராக ஓட்டு போட்டாலும் அவர்கள் ஆதரிக்கவில்லை என்றாலும் கொள்கை கொள்கை தான். அதுக்காக வந்து தொடர்ந்து வந்து நம்முடைய குரல் கொடுப்போம். தமிழ்நாடு, அதாவது போதை இல்லாத தமிழகத்தை, அதாவது மது புகை போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதுதான் புதிய தமிழகம் கட்சியினுடைய லட்சியம். அதை நோக்கி நிச்சயமாக எங்கள் பயணம் இருக்கும்.
கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு பாஜக போராட்டம் கைவிட்டிருக்காங்க. ஜூன் 22 புதிய தமிழகம் கட்சி ஏதாச்சும் போராட்டம்.
சார் வந்து இப்போ இதனுடைய சீரியஸ் தன்மை தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து தமிழ்நாடு, நான் மீண்டும் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது சுற்றி வளைச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துங்க. இதோ இது இது ஒரு இது என்னுடைய துவக்க, இதோட ஒரு முடிவு கொண்டு வாங்க. நீங்கள் நல்லா, அதாவது வந்து ஒரு பக்கம் இந்த அரசு சாராயத்தை நடத்திட்டு இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயத்தை வச்சிருந்தால் மலிவானதுக்கும் வீரியமிக்க சாராயத்தை நோக்கி போயிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு ஒன்றுதான் கள்ளச்சாராயத்தையும் விஷச்சாராயத்தையும் கெட்ட சாராயத்தையும் ஒழிப்பதற்கு வழி.
நீட் தேர்வு.
நிறைய சொல்லியாச்சு, சொல்லக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. இன்னொரு நாளைக்கு வச்சுக்கோ.